எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C group four batch at just ninety nine rupees only. வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு இதில் வந்து டெஸ்ட் சீரீஸும் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸும் கிடைக்கும். All syllabus cover, all group four syllabus cover, test சீரீஸும் கிடைச்சிரும். அதே போல் உங்களுக்கு ஒரு பேட்சும் கிடைச்சிரும். நீங்கள் இப்போ தான் வந்து குரூப் ஃபோரில் படிக்க வந்திருக்கிறீங்க, இல்லை படிச்சுட்ருக்கேன், நான் படித்து முடிச்சிட்டேன், இப்படி யாராக வேணா இருக்கலாம். எல்லாருக்கும் பயன்படும் வகையில் இந்த பேட்ச் இருக்கும். வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸோ எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாருமே ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், டிஸ்பிளேலையும் காட்டிடுறோம். ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டிய number eight double seven eight six seven zero five seven nine. இந்த நம்பருக்கு ஜிபே ஆர் பேடிஎம் பண்ணிடுங்க. ரைட்டுங்களா? பே பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும், வாட்ஸ்அப் பண்ணணும். எயிட் டபுள் செவன் எயிட் நைன் six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றோம், உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலையும் காட்டிடுறோம். அதாவதுங்க, ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபா எடுத்து வைங்க. சேவிங்ஸ்க்கு நான் சொல்கிறேன். எடுத்து வைத்தா கூட ஒரு பத்து நாளில் நூறுரூவா நம்ம சேவ். ஓகேங்களா? ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா தான். இவ்வளோ குறைந்த கட்டணத்தில் பண்ணுறதுக்கான காரணம் மெயின்லி உங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் மட்டும்தான். ஆனால் ப்ராமிஸ்லி நாங்கள் போட்ட டெஸ்ட் சீரீஸ் அண்ட் then பேட்சுக்கும் இந்த அமௌண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா பேட்ச் அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். ஆனால் வெறும் தொண்ணூற்றி மூணு ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்னா N S W brand made by poor for poor, that's the reason. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதுவும் டெஸ்ட்டு பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சாரி, டெஸ்ட் சீரியஸ், டெஸ்ட் பேட்ச் இல்லை, டெஸ்ட் சீரிஸ் என்னை பொறுத்த வரைக்கும். So test series very important. ஏன்னா இப்போ இருக்கிற ஹெவி காம்படிஷனில் so lakhs and lakhs of பேர், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம் பேர் இல்லை முப்பது லட்சம் பேர், எத்தனை லட்சம் பேர், ஏன் கோடி கணக்காக வந்து எழுதினாலும் வேகன்சிக்குள்ளே நம்ம போயாகணும். அப்படி போகணும் அப்படின்னா மற்றவர்களை விட நம்ம அதிக கட் ஆஃப் எடுத்தாகணும் அந்த இடத்துல.
ஓகேங்களா? எல்லாருமே நல்ல கட் ஆஃப் எடுத்துருவாங்கங்க. For example one seventy nine எல்லாருமே ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் யார் நூற்றி ஐம்பது எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த இடத்துல அந்த வேக்கன்சிக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா திரும்பி அடுத்த வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதனால் வர இருக்கிற தேர்வே உறுதியாக வெற்றி பெறணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ உங்களுடைய நீங்கள் பெஸ்ட்டு கொடுங்க. ஆனால் டெஸ்ட்டு சீரீஸ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடுங்க. அதுதான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஒரு நாலஞ்சு ஸ்ட்ராட்டஜி கொஷின் பேப்பர் பார்க்கணுங்க. பார்த்தா தான் நம்ம ஃபைனலாக நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாகும் அந்த இடத்துல. அதுதான் சூப்பர். ஓகேங்களா? நம்ம சும்மாச்சுக்கும் ஜஸ்ட் ஒரு மட்டும் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் சீரிஸ் போடுங்க. அது ஒரு பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படிங்கிற. ஆனால் நம்ம நாங்கள் போட்ட உழைப்பு அதுக்கு ஈடு வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து எல்லாமே டீமாக தான் வந்து பண்ணிருக்கோம். ஓகேங்க, டீமாக தான் பண்ணிருக்கோம். என்ன உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறோம், யூடியூப்பில் இருக்கிறோம், ரைட், ஓகே. ஆனால் ஸ்டாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க அமௌண்ட்டு கொடுத்து இது பண்ணால் தான் அவங்க அதுக்கான ஒர்க் அப்படிங்கிற அவங்களும் சர்வீஸாக பண்ணுறாங்க. அதனால தான் என்னமோ தெரில, நம்மகிட்ட குறைந்த சேலரியை வாங்கிக்கிறாங்க. கொடுக்குறது ரைட் ஓகே அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்க அவ்வளோதான், அப்புறம் பண்ண மாட்டாங்க. ஓகே, நான் இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், அப்புறம் நான் சேலரி கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ நம்மகிட்ட இருக்கிறவங்க சர்வீஸ் பேஸ்ட் தான். இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு சேலரிங்கிறத கொடுக்கணும் இல்லைங்க. நாளைக்கு அவங்க வீட்டில் கேட்குறாங்க, என்ன வேலை பண்ணுறீங்க? இல்லைங்க இது மாதிரி கொஷின் பேப்பர் எடுத்து தரேன், இதெல்லாம் நான் பண்ணுறேன், என்ன சேலரி தானே கேட்பாங்க. ஓகேங்களா? அது அவங்க அவங்கள நம்ம க யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம கூட கஷ்டப்பட்டுக்கலாம், மற்றவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அவங்களுக்கான ஒரு சேலரி. ஓகேங்களா? அது ஒரு பேட்ச் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வருத்துங்க போட்டிருந்துருக்கலாம். அதுதான் பிளான் பண்ணது, இரநூத்தி ஐம்பது தான் பிளான் பண்ணது. அப்படி போட்டிருந்தா அவங்களுக்கும் சேலரி கொடுத்து அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்க. ஓகேங்களா? அவங்களும் இப்போ தான் மோஸ்ட்லி நம்மகிட்ட ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பெண்மணிகள் தான். ஓகேங்களா? ஸோ மேரேஜ் ஆனவங்க தான், ரெஸ்பெக்ட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க தான். ஸோ அவங்க வந்து சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. அதுக்கேற்ற சேலரி அவங்களுக்கு அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபீஸ் வந்து கம்மியாக போட்டுன்னு ரைட் ஓகே, யாராவது ஒருத்தராச்சும் நல்லா இருக்குமா அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஃபீஸ் கம்மியாக போட்டு என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கான அந்த சேலரி அப்படிங்கிறதும் கொஞ்சம் குறைஞ்சி. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நான் ஏன் சொல்கிறேன், எதுக்கு இவ்வளோ விஷயங்களை ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ விஷயங்கள் பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வெற்றி பெற்றா அதை விட சந்தோஷம் எனக்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. உண்மையாலுமே சொல்கிறேன் நான். நான் லைஃப்பில் lots of issues, lots of இது இருந்தாலுமே ஏதோ ஒரு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும், அதாவது இந்த இந்த அதுவும் இந்த தடவை பேட்சே வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் இருந்தேன். ஓகேங்களா? இந்த தடவை பேட்சே போட வேண்டாம், அப்படிங்கிற மாதிரினா கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெவி ஒர்க்குங்க. ஓகேங்களா? அதுவும் இந்த ஒரு நாலு நாலஞ்சு மாதம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒரு சில பேருடைய கோரிக்கை அடிப்படையில் தான் இந்த பேட்ச், அதுவும் பேட்ச் போடுறோங்கிறது சும்மா நம்ம ஏனோ தானோன்னு போட முடியாது. அது ஒரு ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறதாக தான் எல்லாமே பார்த்து பார்த்து. ஏன்னா நம்மளை வராங்க, நம்பி வராங்க பசங்க, அவங்க நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்கணும் இல்லைங்க. நம்மளோட ஒரு டெஸ்ட் சீரிஸ் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால் என்னால் முடிந்த அளவுக்கு நான் அதுக்கான ஒரு பெஸ்ட் நான் கொடுப்பேன். ஓகே, ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா டக்குன்னு பேமெண்ட் பண்ணிட்டு அடுத்த வேலை நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். வெயிட் பண்ணாதீங்க. அடுத்த வேலை என்னவோ அதை நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். இல்லை சார் என்னால் பேமெண்ட் பேமெண்ட் பண்ண முடியல, ஏதாவது வந்து இஷ்யூஸ் இருக்குது, ஏதாவது இருக்குது அப்படின்னா ஸோ எங்களோட அட்மினுக்கு சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுறோம், உங்களுக்காக பண்ணுறோம். ஓகேங்களா? ஆனால் ஒன்றுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், கஷ்டப்பட்டவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு சரியான இதில் இருக்கணும். ஓகேங்களாங்க? ஸோ பார்ப்போம். ஸோ அடுத்த வருஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து செட்டிலாக இருக்கணும். அது வந்து கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப்பு ஏதோ ஒன்று. இந்த பேட்ச்சில் ஜாயின் பண்ணுறாங்க, அதாவது நான் வந்து ரெண்டு வருஷம் உங்கள் பேட்ச்சில் இருக்கேன் சார் அப்படின்லாம் யாராவது சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கும். ஒரு சில நேரத்துல கண்ணில் வந்து தண்ணீரே நின்றுரும். ஏன்னா இவங்க பசங்க பாவம் பாரு, இப்போ வந்து எந்த வேலையும் இல்லாமல் இப்போ திரும்பி அடுத்த வருஷம் வந்து இது பண்ணிட்டுருக்காங்க. அப்படி இல்லாமல் லைஃப்பில் செட்டில் ஆகணும். ஓகேங்களா? லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி மனதார ஆசைப்பட்றேன். Okay, so all the best. So பேட்ச்சில் join பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு பிஸ்ஸை, இந்த மாதிரி ஒரு சாரி இந்த மாதிரி ஒரு பேட்சை மிஸ் பண்ணிடாதீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க.